அஸ்ஸலாமு அலைக்கும், welcome to our channel. எல்லாரும் எப்படி இருக்கீங்க? அல்ஹம்துலில்லா. நம்ம இந்த வீடியோவில் என்ன பார்க்க போகிறோம்னா, நம்ம பண்ணுற பிரியாணி டேஸ்ட்லேயும் உபரியிலையும் கரெக்டாக பக்காவாக வரணும். அதை தான் இப்போ நம்ம பார்க்க போகிறோம். பிரியாணிக்கு ரெண்டு விஷயம் மெயினாக இருக்கணுங்க. ஒன்று பார்த்திங்கன்னா நம்ம எடுக்கிற ரைஸுக்கு தகுந்த மாதிரி கறி எடுக்கணும். இன்னொன்று பார்த்தீங்கன்னா மசாலா கன்சிஸ்டன்சி கரெக்டாக கொடுக்கணும். இது ரெண்டு தாங்க பிரியாணி மெயினான விஷயம். இப்போ வாங்க பிரியாணி நம்ம ரெடி பண்ணலாம். நான் பார்த்தீங்கன்னா அரை கிலோ மட்டன் வாங்கியிருக்கேன். இப்போ இந்த அரை கிலோ மட்டனை நல்லா வாஷ் பண்ணிவிட்டு குக்கரில் இதுக்கு தேவையான உப்புத்தூள், மஞ்சத்தூள், 2 ஸ்பூன் இஞ்சி பூண்டு விழுது ஆட் பண்ணி ஒரு 10 விசில் விட்டு எடுக்க போகிறேன். ஏன் நான் 10 விசில் விடுறேன்னு பார்த்தீங்கன்னா அப்போ தான் சாஃப்டாக வெந்து வரும். இப்போ அரைப்படி பாஸ்மதி அரிசி, இந்த அரிசியை நல்லா வாஷ் பண்ணிவிட்டு 1க்கு 2 தடவை நல்லா வாஷ் பண்ணிவிட்டு இது கூட தண்ணி சேர்த்து ஊற வச்சுக்கலாம். இப்போ பிஸ்மிலான்னு சொல்லி சட்டி வச்சாச்சுங்க அடுப்பில். நல்லா தாராளமாக எண்ணெய் சேர்த்துக்கலாம். ரீஃபண்ட் ஆயில் எண்ணெய் தாங்க சேர்க்கணும். இப்போ 2 லவங்கம், பட்டை, கிளம்பர், அனாசிப்பூ, பிரிஞ்சி இலை சேர்த்துக்கணும். நான் இந்த பிரியாணிக்கு தேவையான 100 கிராம் வெங்காயம், 100 கிராம் தக்காளி, 4 பச்சை மிளகா, 1 கேரட், இது எல்லாமே நீல வாக்கில் கட் பண்ணி வச்சுருக்கேன். இப்போ ஃபஸ்ட்டு நம்ம போட்ட ஸ்பைசஸ் நல்லா வெந்ததோடனே நம்ம வெங்காயத்தை ஆட் பண்ணிக்கலாம். வெங்காயம் போடும் போதே நம்ம உப்பையும் சேர்த்து போட்டுக்கணும். அப்போ தான் வெங்காயம் சீக்கிரம் நல்லா பொரிஞ்சு வரும். வெங்காயம் நல்லா இந்த மாதிரி ப்ரௌன் கலரில் வந்ததுக்கப்புறம் தேவையான தக்காளி, பச்சை மிளகா, கேரட்டு, இந்த புதினா மல்லி நம்ம க்ளீன் பண்ணி எடுக்கும்போது அதோட காம்புலாம் இருக்கும் பார்த்தீங்களா, அதை தாங்க நம்ம இது கூட சேர்த்துக்கலாம். இப்போ இதை நல்லா எண்ணெய் பிரிஞ்சு வர வரைக்கும் நல்லா வேக வச்சு எடுத்துக்கலாம். இப்போ வாங்க இந்த டைமில் நம்ம கரெக்டான மசாலா கன்சிஸ்டன்சியை ஆட் பண்ணிக்கலாம். நான் பார்த்தீங்கன்னா அரை ஸ்பூன் மிளகாத்தூள், 1/4 ஸ்பூன் மஞ்சத்தூள், அரை ஸ்பூன் மிளகுத்தூள், அரை ஸ்பூன் ஜீரகத்தூள், இந்த ஸ்பூனால் 2 ஸ்பூன் பிரியாணி மசாலா ஆட் பண்ணியிருக்கேன். இப்போ 2 ஸ்பூன் இஞ்சி பூண்டு விழுது ஆட் பண்ணியிருக்கேன். ஒரு 10 ரூபாயோட தயிர் பாக்கெட்டுமே முழுசாக ஆட் பண்ணியிருக்கேன். இப்போ இதை நல்லா எல்லாத்தையுமே ஈவனாக கிளறிட்டு நல்லா மசாலா எண்ணெயை விட்டு பிரிஞ்சு வர வரைக்கும் நல்லா வேக வச்சுக்கலாம். இப்போ இந்த மாதிரி நல்லா வெந்து எண்ணெய் பிரிஞ்சு வந்திருக்கும் போது நான் இந்த பிரியாணிக்கு தேவையான அரைப்படி அரிசிக்கு 3/4 படி தண்ணி சேர்க்க போகிறேன். அப்புறம் நம்ம மட்டன் வேக வச்ச தண்ணி ஒரு 1/4 டம்ளர் இருந்துச்சு, அதையுமே இது கூட சேர்த்து ஆட் பண்ணியிருக்கேன். மொத்தமாகவே நான் 3/4 படி தண்ணி தாங்க ஆட் பண்ணியிருக்கேன். இப்போ ஒரு கிளறு கிளறி நல்லா ஒரு 20 மினிட்ஸுக்கு வேக வச்சு எடுத்துக்கலாம். இப்போ நல்லா இந்த மாதிரி கொதிக்கும் போது நம்ம ஊற வச்ச அரிசியை நல்லா வடிகட்டிட்டு இது கூட சேர்த்துக்கலாம்.
இப்போ ஒரு லெமன் பழத்தோட சாறையும் சேர்த்து நம்ம நல்லா சாஃப்டாக வேக வச்ச கறியை இது மேலே வச்சு ஒன்றோட ஒன்று அமுத்தி விட்டுக்கலாம். நான் ஏன் இந்த டைமில் கறி ஆட் பண்ணுறேன்னு பார்த்தீங்கன்னா, அப்போ தான் சோறோட கறியும் நல்லா மசாலா சேர்ந்து கறி உடையாமல் கரெக்டாக பக்குவமாக வரும். அதனால் நான் இந்த டைமில் தாங்க கறி ஆட் பண்ணுவேன். இப்போ இதை வந்து 20 மினிட்ஸுக்கு நல்லா வேக வச்சுக்கணும். அதுக்காக நான் அடுப்பை சிம்மில் வச்சுட்டு ஒரு தோசைக்கல் வச்சு நம்ம ரெடி பண்ண சோறு அண்ட் ஒயிட்டாக தண்ணி கொடுத்து தம்மு விட்டுக்கலாம். இப்போ சைடில் ஆனியன் ரைத்தா ரெடி பண்ணிக்கலாம். வெங்காயம், பச்சை மிளகா, கேரட்டு, புதினா மல்லி இதை சேர்த்து தயிரும் ஆட் பண்ணி அழகாக கலர் கொடுக்கணுங்கிறதுக்காக நான் ப்ரொமோக்னட் ஆட் பண்ணியிருக்கேன். அவ்வளோதாங்க, ஆனியன் ரைத்தா ரெடி ஆகிடுச்சு. இப்போ 10 மினிட்ஸ்க்கு அப்புறம் மேலே உள்ள தண்ணிலாம் ட்ரையாக ஆயிடுச்சா? இப்போ நம்ம 2லேருந்து ஒரு 3 ஸ்பூன் அளவுக்கு நாட்டு நெய் ஆட் பண்ணிக்கலாம். கொஞ்சமாக புதினாவையும் ஆட் பண்ணிக்கலாம். இப்போ இந்த டைமில் மேலே இருக்க ரைஸ்லாம் கீழே போகிற மாதிரியும் கீழே இருக்க ரைஸ்லாம் மேலே வர மாதிரியும் ஒன்றோட ஒன்று உடையாத அளவுக்கு நம்ம கிளறி எடுத்துக்கலாம். கிளறி எடுத்துகிட்டு மூடி வச்சிடணுங்க. மறுபடியும் ஒரு 10 மினிட்ஸ் கழித்து நம்ம திறந்து பார்த்தோம் அப்படின்னாக்கா நம்மளோட டேஸ்டியான பிரியாணி ஒன்றோட ஒன்று ஒட்டாமல் உடையாமல் நம்ம போட்ட கறியும் உடையாமல் அப்படியே முழுசாக அழகாக டேஸ்டியான பிரியாணி ரெடி ஆகிடுங்க. இப்போ இந்த டைமில் நம்ம அடுப்பை ஆஃப் பண்ணிவிட்டு நம்ம சர்வ் பண்ணி பார்த்தோம்னா நம்மளோட பிரியாணி இந்த அளவுக்கு டேஸ்ட்டாக வந்த காரணம் பார்த்திங்கன்னா நம்ம கொடுத்த கரெக்டான மசாலா கன்சிஸ்டன்சி மட்டும்தாங்க. இது கூட ஆனியன் ரைத்தா நல்லா சாஃப்டாக வெந்த மட்டன் பீஸோடு வச்சு சாப்பிட்றதுக்கு ரொம்பவும் டேஸ்ட்டாக இருந்துச்சு.